இந்த பதிகத்துல திருக்கடை காப்பு என்ற பாடல்ல பதினோராவது பாடல்ல இந்த பாடல்களை எல்லாம் பாடக்கூடிய அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், பார் என்று சொன்னால் இந்த உலகம், உலகத்தை குறிக்கும். இந்த உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு அருளை பெறுபவர்கள் இந்த பாடலை எல்லாம் பாடியவர்கள் என்று சொல்லுகிறார். சாதாரணமா தமிழ்நாட்டுல நாம் ஆளணும்னு சொன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும் பாருங்க. ஓட்டெல்லாம் வாங்கணும். சாதாரணமா உட்கார்ந்து இந்த பதிகத்தை பாடினாலே சாமி நமக்கு அந்த பாராளும் நிலையிலே நம்மளை வைத்து அருளோடு நம்மோடு கூட்டி வைக்கிறார். அருளும் நாமும் இப்படிப்பட்ட நிலையிலே இருப்போம் என்பதுதான் திருஞான சம்பந்தருடைய வாக்கு. அடுத்தபடியாக திருப்பூந்தராய் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெயரை வைத்து திருஞான சம்பந்த பெருமான் சீர்காழியிலே தொடர்ந்து விண்ணப்பம் செய்கிறார். திருப்பூந்தராய் என்று சொல்லக்கூடிய இந்த பெயரிலே திருமால் இரணியாக்தன் என்று சொல்லக்கூடிய அசுரனை வதம் செய்து அந்த அசுரன் என்ன செய்தான் என்று சொன்னால், மேலுலகம் இந்த பூமி இந்த ரெண்டு உலகத்தையும் ஆண்டு அடிமைப்படுத்தி அவன் பாதாள லோகத்திலே ஆட்சி செய்து வருகிறான். தேவ உலகத்தையும் இந்த பூலோகத்தையும் அவன் வென்று பாதாளத்திலே கொண்டு சென்று ஆட்சி செய்து வருகிறான். தேவர்களெல்லாம் முறையிட்டார்கள் திருமாலிடத்திலே, சுவாமி எப்படியாவது எங்க உலகத்தையெல்லாம் மீட்டு கொடுங்க, இந்த அசுரன் எங்களை எல்லாம் பாதாளத்துல கொண்டு போய் வைத்திருக்கிறான் என்று சொன்ன உடனே இந்த திருமால் இந்த பூமியை பிளந்து செல்லக்கூடிய ஒரு அவதாரம் எடுத்து அந்த பன்றி அவதாரத்தினை எடுத்து அந்த இரணியாக்கனை போரிட்டு வென்று இந்த பூலோகத்தையும் தேவலோகத்தையும் அவர்கள் அவர்களிடத்திலே கொடுத்த அந்த பெருமையை நிலைநாட்டுவதற்காக திருஞான சம்பந்த பெருமான் சீர்காழியிலே திருப்பூந்தராய் என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை வைத்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான பதிகங்கள். முதல் பதிகம் நமக்கு மாயாமாளவ கௌள ராகத்திலே அமைந்து.